maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற 10 ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வர்றார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் 31 நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். 31 நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/9/2024 அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா 18/9/2024 அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன். மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த 15 நாளும் இங்கே இருக்க போகிறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் 15 நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே 2/10/2024 அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம். எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாலும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக 3/10/2024 நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த 9 நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் 3 நாள் துர்கா, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. 11/10/2024 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். 12/10/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதுருமை மீனராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அடுத்தபடியாக என்னென்ன உங்களோட மனசு அமைதி அடையிறதுக்கு இந்த மாதம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது சகாயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியான குரு. பரபரப்பாக இருப்பீங்க. சரி, பரபரப்பாக இருக்கிறதுக்கு உண்டான உயர்வுகள் கிடைக்கிறதா? கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறது, சில சமயம் கிடைக்கல. ஆனாலும் மனசில் அமைதி இல்லை. முயற்சிகள், சில முயற்சிகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஆனால் சில முயற்சிகள் ஒர்க் அவுட் ஆகுது. சரி, பரவாயில்ல. மூன்றாம் இடம்ங்கும்போது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனாலும் ஜீவன விஷயத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. குருவோட பார்வைங்கும் போது சூப்பராக இருக்குது. ஏன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களோட களத்திர ஸ்தானத்தில் விழனால வாழ்க்கை துணை ஆதரவாக இருக்கார், நண்பர்கள் ஆதரவாக இருக்காங்க. அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தில் ஒர்க் அவுட் ஆகிறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். தந்தையாரின் மூலமாக தந்தையாரோட உடல் ஆரோக்கியம், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு இதெல்லாம் வாய்ப்புகள். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்கள் லாபஸ்தானம், லாபம் வருது. பரபரப்பாக இருக்கிறதுக்கு லாபம் வரணுமோனோ அது வந்துன்னு இருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்தபடியாக சுகஸ்தானத்தில் 2, 9 கூடிய அதிபதி செவ்வாய், அற்புதம். நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சொத்து இடம், சொத்து சேர்க்கை சில பேருக்கு உண்டாகும், வருமானம் நல்லபடியாக வரும், தந்தையார் ஆதரவாக இருப்பார், முயற்சிகள் பலிதமாகும், வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும், வெளிநாட்டு பயணங்கள் திருப்திகரமாக அமையும், உறவுகள் பலமாக இருப்பார்கள், உறவுகளின் மூலம் சில நன்மைகள். அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த பயணங்களின் மூலமாக சில நன்மைகள், கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்களின் மூலமாக நன்மைகள் கண்டிப்பாக நல்லபடியாக போயின்னு இருக்கு. அடுத்தபடியாக சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலைபார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக பகையுணர் ரோக ஸ்தானத்தில் 4, 7 கூடிய அதிபதி புதன்.
6ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால பரபரப்பாக இருப்பீங்க, வேக வேகமாக வேலை செய்வீங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அப்படின்னாலும் சனீஸ்வர பகவானோட பார்வை அங்கே விழுறது, ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியம் குறையிறது. ஆனால் வேகமாக வேலை செய்கிறது. 19/9/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியான 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 7ஆம் இடத்துல பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இந்த புத பகவானுக்கு ஆட்சி உச்சம் மூலத்திரிக்கணும் மூணுமே அங்கே தான். புத பகவானுக்கு மட்டும்தான், மற்ற எந்த கிரகங்களுக்கும் என்ன அந்த மாதிரி கிடையாது. ஆட்சி மூலத்திரிக்கோணம் இந்த மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு இடத்துல ஆட்சி இருக்கும், ஒரு இடத்துல உச்சம் இருக்கும், இந்த மாதிரி தான். ஆனால் அந்த புத பகவானுக்கு மட்டும்தான். அதனால வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பார்கள். ஒரு நல்ல மதிப்பெண்கள் வாங்குவதற்கு ஒரு வாய்ப்புகள் கூடி வரும். அதே மாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தபடியா களத்திரஸ்தானத்தில் கேது பகவான், பகைருண ரோகாதிபதி சூரியன், 3 8 குடையாதிபதி சுக்கிரன், 3 பேரும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருங்கோ. ஏன்னா இந்த 3 கிரகத்துக்கும் குருவோட பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தாலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இருக்கிற காரியங்களில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. 19/9/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர போறான்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். ஏன்னா இந்த இடத்துல அவர் ஆட்சி அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டாகும். பொழுதுபோக்கு அம்சங்கள் மனதில் உண்டாகும். அடுத்தபடியாக 14/10/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். 9ஆம் இடம் நல்ல இடம். ஆனால் குருவோட 7ஆம் பார்வை ஸ்ட்ரைட்டாக விழுறது. 3ஆம் இடத்துல குரு உட்காந்துட்டு உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். அதேமாரி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அங்கே குரு இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பார்வை பார்த்துக்கிறா உருன்னு. ஏன்னா ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். சந்தோஷமாக பார்ப்பாங்க, சந்தோஷமாலாம் பார்க்க மாட்டாங்க. கரெக்டாக இந்த அக்னி நட்சத்திரம் படம் தான். அக்னி நட்சத்திரத்தில் என்ன, பிரபு கார்த்திக் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பார்வை பார்த்துப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான். அதனால எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்கோ, குடும்பத்தில் சில குழப்பங்கள்லாம் இருக்கலாங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக விரய ராசியில் 11 12 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். உங்களோட 12ஆம் இடத்துல 7:30 ஆரம்பிச்சுடுத்து, ஆனால் வக்ரகதியில் இருக்கார். அதனால லாபம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி உத்தியோகத்துலையும் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் போது கரெக்டாக ஒரு முன்னெச்சரிக்கையோடு பயணம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கால்வாசி அவாய்ட் பண்ணுறது நல்லது. முடியல போய்தான் ஆகணும் நிமித்தம் அப்படின்னா என்ன பண்ணுறது, போய்தான் ஆகணும். அப்போ கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இருந்தாலும் சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
அடுத்தபடி ஜென்மராசியில் ராகு. ஜென்மராசியில் ராகு வந்தோடனே அங்கேருந்தே குத்தின்னு தான் இருக்கார், குடஞ்சின்னு தான் இருக்கார். என்ன பண்ணுறது, அதையும் சமாளிச்சுன்னு தான் இருக்கீங்க. அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே ஓட்டின்னு இருக்கீங்க. சரி, பரவாயில்ல. இருந்தாலும் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் முக்கியமாக கவனமாக இருக்கணும். அதுவும் வாழ்க்கை துணை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அனாவசியமாக பேசிட்டு வம்பில் மாட்டிக்கப்படாது, சரியா? இருந்தாலும் இந்த வெளியூர்லனா வெளிநாடு போய் படிக்கணும், இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது அப்படின்னாலும் துர்க்கையை வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் முயற்சிகளெல்லாம் மேற்கொள்ளுங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நான் சிட்டிஸ் ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்லுவேன், புத்துக்கோயில் கண்டிப்பாக போயிட்டு வரணும். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களோட மனசு அமைதியாக இருக்கணும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையணும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனமும் நாக வழிபாடும் பண்ணுறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முடியாத பட்சத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்கோ, சரியா? அடுத்தபடியாக சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும், மனசில் இருக்கிற குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக உங்களோட மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். மனசு அமைதி அடையிறதுக்கு, ஏன்னா எல்லாருக்கும் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மனசு அமைதியாக இருந்தால் எடுக்கிற காரியங்கள் தெளிவாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா குரு பகவான் காயத்ரி 108 தடவை சொல்லணும் தினந்தோறும். 108 தடவை தினந்தோறும் சொல்லணும். ஓம் ரிஷபத்வஜாய் வித்மிகே குணிகஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். 108 தடவை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் மனசு அமைதியடையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும், அதாவது உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மனசு கண்டிப்பாக பரிபூரணமாக அமைதி அடையும். சரி, இந்த பரிகாரங்கள் நீங்கள் பண்ண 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 இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.